மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள மடப்பள்ளியில் பணிபுரிந்து வந்தவர்தான் ஸ்ரீனிவாசர். இவர் மீனாட்சி அம்மனோட தீவிர பக்தர். ஒரு நாள் ரொம்ப களைப்பா இருக்குன்னு மடப்பள்ளியை உள்புறமா தாழ் போட்டுட்டு அம்மனிடம், அம்மா மீனாட்சி, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, நான் சிறிது நேரம் ஓய்வு எடுக்கிறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு என்னை எழுப்பி விடுங்க, அப்பதான் நான் பிரசாதம் பண்ண முடியும் அப்படின்னு மீனாட்சி அம்மன் கிட்ட சொல்லிட்டு அவர் தூங்கிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மடப்பள்ளியோட கதவை தட்டுற சத்தம் கேட்டது. அதை கேட்டு எழுந்த ஸ்ரீனிவாசர் வேகமா போய் மடப்பள்ளி கதவை திறக்கிறார். அங்க ராஜாவின் சேவகர்கள் வந்து அம்பாளுக்கு தீபாராதனை காட்ட நேரமாகிவிட்டது. இப்போ ஸ்ரீனிவாச மனசுக்குள்ளேயே மீனாட்சி அம்மனிடம் கோபித்துக் கொள்கிறார். அம்மா, நீ என்னை இப்படி கைவிட்டுட்டியே அப்படின்னு. இப்போ அந்த ராஜாவோட சேவகர்கள் பிரசாதம் எல்லாம் ரெடி ஆயிடுச்ச அப்படின்னு கேக்குறாங்க. ஸ்ரீனிவாசரோ திருத்தீருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறார். கொஞ்சம் தள்ளுங்க, நாங்களே போய் பார்த்துக்கிறோம் சொல்லிட்டு மடப்பள்ளிக்கு உள்ள போறாங்க. அப்ப மடப்பள்ளி சமையல் செய்யும் இடம் முழுவதும் பிரசாதம் நிரம்பி வழியுது. இப்ப ஸ்ரீனிவாசருக்கு ஒண்ணுமே புரியல. சேவகர்கள் அதையெல்லாம் அம்பாளுக்கு படைக்கிறாங்க. குருக்கள் அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு தீபாராதனை காட்ட திரையை விலக்கும் போது மீனாட்சி அம்மனின் மாணிக்க முக்குத்தி காணாமல் போயிருப்பதை கவனிக்கிறார். இதை பார்த்த குருக்கள், அம்மா மீனாட்சி, என்ன சோதனை இது என்று கத்துகிறார். சீனிவாசன் இதையெல்லாம் பார்த்து பயப்படுகிறார். அச்சமயம் ஒரு அசரீரி ஒலி கேட்கிறது. யாரும் பயப்பட வேண்டாம், என் பிள்ளை சீனிவாசன் மிகவும் களைப்பாக இருக்கிறது என்று கூறி தூங்க சென்றான். சிறிது நேரம் கழித்து எழுப்ப சொல்லியிருந்தான். ஆனால் அவன் களைப்பில் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். அப்போது நானே பிரசாதம் செய்யலாம் என்று மடப்பள்ளிக்கு சென்றேன். அங்கே வெளிச்சம் குறைவாக இருந்ததால் என்னுடைய மூக்குத்தியை வெளிச்சத்திற்காக மடப்பள்ளியில் கழட்டி வைத்திருக்கிறேன். அங்கே சென்று தேடிப் பாருங்கள், மூக்குத்தி கிடைக்கும் என்றார் மீனாட்சி. இதை கேட்ட சீனிவாசன் மீனாட்சி அம்மன் காலில் விழுந்து கதறி அழ ஆரம்பிக்கிறார். அம்மா, எனக்காக வந்து பிரசாதம் சந்தாயே, நான் என்ன புண்ணியம் செய்தேன் என்று மீனாட்சி அம்மனின் காலில் விழுந்து கதறி அழுதார். மீனாட்சி அம்மன் தன் பக்தனுக்காக எந்த எல்லைக்கும் செல்வார் என்பதற்கு இந்த சம்பவமே சான்றாகும்.